ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்மளோட சேனலில் இரண்டு அழகான மாடுகளோட விற்பனை பதிவு பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் அரக்கோணம் பக்கத்தில் இருக்க மங்கம்பேட்டைங்கிற ஊரில் மாட்டு வியாபாரி ரவி அவர்கள்ட்ட தான் இருக்குது. உங்களுக்கு மாடுகள் தேவைப்பட்டதுன்னா அவருக்கு தொடர்பு கொண்டு தாராளமாக மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மாடு வந்து நாலே பல் ஜெர்சி டைப் ஒரு அழகான மொட்டை மாடு, தலையீத்து கிடாரி. இன்னும் கன்று போடுறதுக்கு 2-3 நாட்களில் கன்று போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. மடி அமைப்பு எல்லாமே அருமையாக இருக்குது. காம்புகள் எல்லாமே நல்ல பூங்காம்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இன்னும் ஒரு 2 to 3 நாட்களில் கன்று போட்டுரும். பால் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 11 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்துங்கிறனால நம்ம தீவனம் சேர்த்தி கொடுக்கும்போது இன்னும் கூடுதலாக கூட நம்ம பால் எதிர்பார்க்கலாம். இந்த மாடு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக ரவி அவர்களுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லியிருக்காங்க. விலை வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வாகன வசதி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்ட பேசிக்கோங்க. நேரில் போய் நீங்கள் மாடு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாம். நாம் அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் கிராஸ் மாடு. அந்த மாடு வந்து ரெண்டாவது ஈத்து 6 பல் மாடு. அந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு 11 லிட்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு கூடுதலாகவே கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாடு வந்து தலையீத்து நீங்கள் இப்போ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 10 ஈத்து வரைக்குமே வச்சு பால் கறக்கக்கூடிய மாடாக தான் இருக்கும். நல்ல டைப்பாக இருக்குது. நல்ல மாடு கொஞ்சம் உடசலாக இருந்தாலும் உடசலாக இருக்கக்கூடிய மாடுகள் வந்து நல்ல கறவை வர்றதுக்கு மேய்ச்சலுக்கு எல்லாமே சிறந்த மாடாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க காங்கேயம் மாடு வந்து 6 பல் இரண்டாம் ஈத்து மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குது. பால் வந்து கிராஸ் மாடுங்கிறதுனால டெஸ்ட்டு நல்லா வரும். அதே மாதிரி பாலோட அளவும் வந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 65,000 சொல்லியிருக்காங்க. மாடு தேவைப்படுற நண்பர்கள் தாராளமாக அந்த மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இது மாதிரி உங்களோட கால்நடை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனல் நீங்கள் பதிவேற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவில் கடைசியாக வரக்கூடிய நம்பருக்கு தாராளமாக நீங்கள் WhatsAppல் தொடர்பு கொண்டு உங்களோட வீடியோ அனுப்புனீங்கன்னா வீடியோ டீட்டெயில்ஸ் அனுப்பும்போது உங்களோட வீடியோஸையும் நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணுறோம். மாடு வந்து நல்லா தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நல்ல வாய்க்கடுசான மாடாக தான் இருக்குது. Thank you friends. உங்களோட வீடியோவே இதே மாதிரி அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டில் வர WhatsApp நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.